ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குவைத் அரசாங்கத்திலிருந்து வந்த மூணு மிகப்பெரிய அப்டேட் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். ஃபர்ஸ்ட் அப்டேட் என்னென்னா, குவைத்தில் Leave & Salary தொடர்பான புதிய சட்டம் பற்றி பார்க்கலாம். செகண்ட் ஒன் வந்து டிரைவர்ஸ்க்கு கடும் எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா, காதம் விசா ஒர்க்கர்ஸுக்கு பிக் ரிலீஃப் ஒன்று இருக்குது. இந்த மூணு அப்டேட்டும் குவைத்தில் இருக்க ஒவ்வொரு வெளிநாட்டவருக்கும், குறிப்பாக லேபர் அண்ட் காதம் ஒர்க்கர்ஸுக்கு ரொம்பவே முக்கியம். அதனால வீடியோவை ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து Drivers Warning பற்றி பார்க்கலாம். குவைத்தில் இப்போ ரெக்லஸ் டிரைவிங் ரொம்ப அதிகமாக நடக்குது. அதாவது ஸ்பீடிங், சிக்னல் பிரேக் பண்ணுறது, டிரைவ் பண்ணும்போது மொபைல் யூஸ் பண்ணுறது, அப்புறம் வந்து டேஞ்சரஸ் ஓவர்டேக்கிங், இதெல்லாம் காரணமாக தான் accident, death cases, viral videos வருது. இதனால தான் Kuwait government, traffic department, police இவங்க எல்லாரும் சேர்ந்து கடுமையான நடவடிக்கை எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ என்ன பனிஷ்மெண்ட்னா, ஹெவியாக ஃபைன் போடுவாங்க, ஜெயிலில் போடுவாங்க, வெளிநாட்டவர்னா நாடு கடத்திடுவாங்க. லோக்கல் சிட்டிசனாக இருந்தாலும் சரி, வெளிநாட்டவராக இருந்தாலும் சரி, சட்டம் வந்து எல்லாருக்கும் சேம் தான். ஃப்ரெண்ட்ஸ், டிரைவ் பண்ணுற எல்லாருமே தயவு செஞ்சு சேஃபாக டிரைவ் பண்ணுங்க. உங்கள் லைஃப் உங்கள் கையில் தான் இருக்குது, மற்றவங்களோட லைஃபும் உங்கள் கையில் தான் இருக்குது. உங்கள் லைஃப் மட்டுமல்ல ஃப்ரெண்ட்ஸ், மற்றவங்க லைஃபும் முக்கியம். Next update Khadim visa weekly leave பற்றி பார்க்கலாம். இந்த ரூல் ஏன் இம்பார்ட்டன்ட் சொல்கிறாங்கன்னா, குவைத்தில் கம்பெனி ஒர்க்கர்ஸுக்கு வீக்லி ஆஃப் இருக்குது. ஆனால் காதம் விசா ஒர்க்கர்ஸுக்கு பல வீட்டில் லீவே கிடையாது. கண்டினியூஸாக ஒர்க் இருக்கும், ரெஸ்டே இருக்காது, ஃபிசிக்கல் அண்ட் மென்டலாக ஸ்ட்ரெஸ் ஆவாங்க ரொம்ப. அதனால குவைத் கவர்மெண்ட்டுக்கு நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் போயிருக்கு. இந்த வீக்லி லா வந்து முன்னாடியே இருந்துச்சு, ஆனால் ப்ராப்பராக யாருமே ஃபாலோ பண்ணலை. ஹவுஸ் ஓனர்ஸ் எல்லாமே இக்னோர் பண்ணிட்டாங்க. குவைத் கவர்மெண்ட் இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கிளியராக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, எல்லா காதம் ஒர்க்கர்ஸுக்குமே வீக்லி ஒன் டே லீவ் வந்து கம்பல்சரின்னு சொல்லியிருக்காங்க. அந்த வீக்லி ஒன் டே லீவ் வந்து ஃப்ரைடேவாகவும் இருக்கலாம், சண்டேவாகவும் இருக்கலாம். அது வந்து அவங்கவுங்க சாய்ஸ். ஹெவி ஒர்க் லோடு இருக்க ஹவுஸ் வந்து கம்பல்சரி லீவ் வந்து கொடுத்தாகணும். ஒர்க் லோடு கம்மியாக இருக்க ஹவுஸ் வந்து ஃப்ளெக்சிபிள் தான். இந்த சட்டம் எப்போல இருந்து ஸ்ட்ரிக்ட் ஆக போகுதுன்னா, ஆல்ரெடி என்ஃபோர்ஸ்மெண்ட் ஸ்டார்ட் ஆயிருக்கு. கிராஜுவலாக எல்லா வீட்லையுமே அப்ளை ஆகும். கம்ப்ளைண்ட் எதுவும் வந்துச்சுன்னா ஆக்ஷன் கண்டிப்பாக எடுப்பாங்க கவர்மெண்ட். தேர்ட் அப்டேட் பார்த்தீங்கன்னா, Salary ஒன்லி த்ரூ பேங்க். அதாவது உங்களுடைய Salary உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு தான் கிரெடிட் ஆகணும். எதுக்காக கேஷ் சேலரியை ஸ்டாப் பண்ணியிருக்காங்கன்னா, கேஷ் சேலரியில் நிறைய ப்ராப்ளம் வருது ஃப்ரெண்ட்ஸ். Salary டிலே ஆகுது, பார்ஷியல் பேமெண்ட் இருக்கு, ப்ரூஃப் கிடையாது, எக்ஸ்பிளாய்டேஷன் இருக்கு. அதனால நிறைய பேர் அஃபெக்ட் ஆகுறாங்க காதம் ஒர்க்கர்ஸ். ப்ரீவியஸ் சிஸ்டம்ல கம்பெனி ஒர்க்கர்ஸுக்கு எல்லாருமே அவங்களுடைய Salary பேங்க்குக்கு கிரெடிட் ஆயிரும். ஹவுஸ் ஒர்க்கர்ஸுக்கு எல்லாருமே கேஷா கொடுத்துருவாங்க. அதனால கவர்மெண்ட்டுக்கு ட்ராக்கிங் பண்றது ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சு. அதனால தான் இந்த புதிய சட்டம் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. குவைத் கவர்மெண்ட் ஃபைனலாக சொல்லிட்டாங்க, ஆல் ஒர்க்கர்ஸ் காதம் விசா, பதினெட்டு நம்பர் விசா, அப்புறம் ப்ரைவேட் செக்டாரில் ஒர்க் பண்ணுறவங்க, பப்ளிக் செக்டார் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே அவங்களுடைய Salary அவங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு தான் கிரெடிட் ஆகணும். Salary must go to bank account only அப்படின்னு சொல்லிட்டாங்க குவைத் கவர்மெண்ட். பேங்க் Salary ஏன் இம்பார்ட்டன்ட் சொல்கிறாங்கன்னா, சேலரிக்கான ப்ரூஃப் வந்து இருக்கும், கவர்மெண்ட்டை மானிட்டரிங் பண்ணிக்கலாம். Salary போடுறதுக்கு டிலே ஆச்சுன்னா கம்ப்ளைண்ட் எடுக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஒர்க்கர்ஸோட சேஃப்டிக்காகவும் இந்த சட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. கம்பெனி இல்லைன்னா கஃபீல் அவங்க வந்து Salary ரெக்கார்டை வந்து பப்ளிக் அத்தாரிட்டி ஃபார் மேன் பவருக்கு சப்மிட் பண்ணணும். அந்த கம்பெனி வந்து Salary ரெக்கார்டை சப்மிட் பண்ணலை அப்படின்னா லீகலாக ஆக்ஷன் எடுப்பாங்க. இப்போ ஒர்க்கர்ஸ் என்ன பண்ணணும்னா, பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கோங்க, உங்களுடைய சிவில் ஐடி அட்ரஸை கரெக்ட் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக மூணு அப்டேட் வந்து பார்த்துருக்கோம். டிரைவர்ஸுக்கு எல்லாத்துக்குமே ரூல்ஸை ஃபாலோ பண்ணலை அப்படின்னா ஸ்ட்ரிக்டாக பனிஷ்மெண்ட் கொடுக்குறாங்க. காதம் ஒர்க்கர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே Weekly Leave வந்து கம்பல்சரி ஆக்கியிருக்காங்க. ஆல் ஒர்க்கர்ஸ், அதாவது வேலை பார்க்குற எல்லாத்துக்குமே பேங்க்ல வந்து Salary கிரெடிட் ஆகணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த சட்டம் எல்லாமே ஒர்க்கர்ஸோட சேஃப்டிக்காகவும் அவங்கள ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காகவும் தான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.